ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மனோஜ் ரோகிணி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கிட்டு வராங்க. என்னம்மா விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து 15 லட்சம் மனோஜ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து டவுட் ஆறாரு. உங்க அப்பா உனக்கு தானே காசு பண்ணும், எதுக்கு மனோஜுக்கு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து பிஸ்னஸ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சமாளிக்கிறாங்க. உங்க அப்பா தான் ஜெயில இருக்காரு, உங்க மாமாவும் தலைமறைவாயிட்டாரு, எப்படி காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஃப்ரெண்டு மூலியமா போட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து சொல்றாங்க, அவனுக்கு பொறாமமா, அவன் பேசுறதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து ரோகிணியை ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, இந்த ரோகிணி சரியான ஃப்ராடு, ஊரே வித்துடும், ஏதோ கேடி வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்பவுமே அவங்க தப்பாவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. எல்லாருமே சாப்பிடறதுக்காக உட்காடுறாங்க. முட்டை குழம்பு செஞ்சிருப்பாங்க. ரோகிணி அதை சாப்பிடறதுக்காக வராங்க. முத்து வந்து சொல்றாங்க, அந்த அம்மா விரதத்துல இருக்கு, முட்டை போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து முட்டையை எடுத்துட்டு அவங்களுக்கு சட்னி வைக்கிறாங்க. ரோகிணி வந்து முத்துவை முறைக்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் என்ன யாருமே நக்கல் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நான் பிசினஸ் பண்ணி பெரிய லெவல்ல வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து மனோஜ் என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறாங்க. Thank you.